வருமா இல்லையா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, மகனே, விருப்பமானதை கேள், நான் தான். நாம என்ன கேட்போம்? நாம என்ன கேட்போம்? நமக்கு இந்த வயசுல சாக்லேட், அது இது, விளையாட்டு சாமான், ட்ரௌசர், போன், சிலாக்களி. அந்த பிள்ளை புத்திசாலி பிள்ளை. என்ன பிள்ளை? அந்த பிள்ளை கேட்டுச்சாம், யா ரசூலல்லாஹ், உஹிப்பு முராஃபகதக ஃபில் ஜன்னah, உங்களோட சொர்க்கத்தில் இருக்கணும் யா ரசூலல்லாஹ். எப்படி பதில்? அப்படி பிள்ளையா நாங்க மாறுவோமா இன்ஷா அல்லாஹ்? அந்த பிள்ளைய போல உங்களோட சொர்க்கத்தில் இருக்கணும் யா ரசூலல்லாஹ். நபி அவங்க சொன்னாங்களா, மகனே, ஃபஅஇன்னி பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமாக சுஜூத் செய்து நீ எனக்கு உதவி செய். தொழு. நாம் எல்லாம் தொழுகிறதானே பிள்ளைகளே? தொழுகிறதா நாங்க எல்லாம்? இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களை இஷாக்கு பள்ளியில பார்க்கலுமா? எல்லாரையும் இஷாக்கு வருவீங்களா இன்ஷா அல்லாஹ்? எல்லாரையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தொழணும் நீங்க. தொழாதவன் வாழ்க்கையில முன்னுக்கு போக இயலாது. ஏன்? அல்லாஹ் சொல்லிட்டா நீ நாசமா போடு தொழாதவனை பாரு. இப்ப நீங்க எப்படி முன்னுக்கு வரையிலும்? ஒரு பொம்பளை பிள்ளை அவ சொல்றா, எந்த திறனால நான் முன்னுக்கு வருவேன், வரையலாது. ஏன்? அல்லாஹ் சொல்லிட்டான் என்ன, நீ தொழாட்டி உனக்கு என்ன இருக்குது? அவுலா லக ஃபஅவுலா, சும்ம அவுலா லக ஃபஅவுலா. நீ நாசமா போன்று அல்லாஹ் சொன்னது போறோம். எப்படி முன்னேறது மாணவர் மாணவிகளே? வாழ்க்கையில தொழுகை இருக்கும். சின்ன பிள்ளைகள் தான் நீங்க, இப்ப இருந்து பழகும். நல்ல குணம், ஆயத்துல் குர்சி, நல்ல பழக்க வழக்கம், இதுதான் ஆரம்ப கால முஸ்லீம் நாடுகளை முன்னேற்றியது. சின்ன பிள்ளை நினைச்சிடாதீங்க நீங்க. உங்களால சில நேரம் நின்ற ஊர் வலம் வரும் இன்ஷா அல்லாஹ். ஒரு பிள்ளை இருப்பார் இதுக்குள்ள. நான் பாகிஸ்தான்ல ஒரு பிள்ளை ஒண்ணு வந்திருக்குது. ஒவ்வொரு பாடசாலையா போய் பேசுது. அல்லாமா இக்பாலுடைய முழு கவிகளையும் படிச்சு படிச்சு பேசுது. ஒரு புள்ள தான் வந்திருக்கு. உலகத்துல முஸ்லீம் அறிஞர்களை போல அறிஞர்கள் வரல. இதுல இருப்பாங்க எத்தனையோ விஞ்ஞானிகள், எத்தனையோ கல்விமான்கள், ஊரை திருப்புறவங்க இருப்பீங்க. எங்களுக்கு விளங்காது. மாணவ மாணவிகளே, ஒரு தைரியத்தோடும் ஒரு ஹிம்மத்தோடும் இந்த குர்ஆனோடு அல்லாஹோடு இணையுங்கள். அல்லாஹ் உங்களை தூக்கி விடுவார். செய்யலுமா இன்ஷா அல்லாஹ்? காலையில் எழும்பி ஆயத்துல் குர்சி ஓதுங்க. காலை எழும்பினோடனே ஓதுங்க. தூங்கும் பொழுது ஓதுங்க. ஹதீஸ்ல வந்திருக்குது, நீங்க மௌத்தானதோட நேர போற சொர்க்கம் தானே. எதை ஓதி வந்தா?
அப்ப உலகத்திலையும் அல்லாஹ் எல்லாத்தையும் தருவான். இன்ஷா அல்லாஹ் மௌத்துக்கு அப்புறம் என்ன தருவான்? சொர்க்கத்தை தருவான். ஆயத்துல் குர்சியை திரும்ப ஒரு தடவை ஓதுங்க பாப்போம், கேட்போம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. நாலு துவா சொல்லி தந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவையும் வருவேன் உங்களை சந்திக்கிறதுக்காக. இந்த நாளையும் மரணமாக்கி கொள்ளுங்க. பாருங்க, செக் பண்ணிடாதீங்க, அல்லாஹ்வை சோதிச்சிடாதீங்க, நடக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட ஷைத்தான் வந்தானா? யார் வந்தானா? ஷைத்தான் வந்து சொன்னானாம், ஈசா, இந்த மலையிலிருந்து குதி பாப்போம், அல்லாஹ் உன்னை பாதுகாக்கானான்னு செக் பண்ணும். என்ன செய்யணும்? மலையிலிருந்து நீ கீழே பாயணும், உண்ட அல்லாஹ் உன்னை பாதுகாக்கிறான்னு பார்ப்போம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, அல்லாஹ்க்கு எக்ஸாம் வைக்க நான் யார்? அல்லாஹ்வை பாப்போம் செய்வானா, அது வரப்பட உறுதியா செய்யும். எப்படி செய்யணும்? உறுதியா செய்யணும். நாலு துவாவை. முதல் துவா என்ன? ரப்பி ஜிதினி இல்மா. ரெண்டாவது துவா என்ன? ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி வஹ்லுல் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. மூணாவது துவா என்ன? யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு. நாலாவது துவா என்ன? யா அலியு யா அதீம், யா அலியு யா அதீம். இன்ஷா அல்லாஹ் நீங்க முன்னுக்கு வருவீங்க. எதிர்காலம் உங்களுடையது. தைரியத்தோடையும் ஹிம்மத்தோடையும். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நான் முடிக்கின்றேன். நேற்று புகாரில படிச்சு கொடுக்கும் பொழுது வந்த ஹதீஸ் உங்களுக்கு சொல்லணும் என்ற ஆசை வந்தது. ரெண்டு சஹாபாக்கள், ஏனென்றால் ஆகிரத்தை ஞாபகப்படுத்தணும் கட்டாய முஸ்லிம் மாணவர்கள். ஒரு ஆள் ஹஸ்ரத் அனஸ் பின் நதுர் ரலியல்லாஹு அன்ஹு. அனஸ் பின் நதுர் உஹதுடைய யுத்தத்தில ஷஹீதாக போறார். சொன்னார், சாத் பின் முஆத் என்ற சஹாபியை கூப்பிட்டு சொன்னார், சாத், சொர்க்கத்துடைய வாடை எனக்கு உஹது மலையிலிருந்து வருது. சாத், என்ன வாடை வருது? சொர்க்க வாடை, உலகத்துடைய வாடையை போல அல்ல.
சொர்க்க வாட வருது சாத் அப்படின்னுட்டு அவர் அவரிடத்திலே உயிரை கொடுத்தார் அல்லாஹ். எதை கொடுத்தாரு? உயிரை கொடுத்தார் அல்லாஹ். பார்த்தா 80 சொச்சம் காயம், அதாவது அனஸ் பின் நதுருடைய உடம்புல. இத பார்த்த சாத் பின் முஆத் யோசிச்சாரு, நானும் இனி விடப்படாது. இவர் என்ன செஞ்சாரு? ஹந்தக் யுத்தத்தில ஷஹீதானார். இவர் மௌத்தானதோட அல்லாஹ் நபி அவரிடத்துல மலக்குகள் அனுப்பி சொன்னான், யார் மௌத்தானது? இவருடைய மௌத்துடைய செய்தி கேள்விப்பட்டு அர்ஷ் நடுங்கியது. எது நடுங்கியது? எவ்வளவு பொறுமதியான மக்கள் ரசூலுல்லாஹ் உருவாக்கி இருந்தார். அவர மையத்தை கொண்டு போக மாத்திரம் 70,000 மலக்குகள் வந்திருந்தார். எவ்வளவு பெருமதியானவர்களாக எங்களுக்கு மாறையிலுமா இயலாதா? எங்களுக்கு மாறையிலுமா இயலாதா? உலகத்தையும் செய்யணும், ஆகிரத்தையும் செய்யணும். இது ரெண்டும் தான் எங்களுடைய கடமை. மாணவ மாணவிகளே, இந்த 4 துவாவையும் பாடமாக்குங்க. இதுக்குள்ள எத்தனையோ அனஸ் பின் நதர்களும் சாத் பின் முஆதுகளும் பெண்கள் எத்தனையோ பாத்திமா சுமையாக்களும் உருவாகிறது தான் எங்களுடைய எதிர்கால கனவு. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஏற்றுக்கொண்டு உலகத்துடைய ஆகிரத்துடைய நல்ல பாக்கியங்களை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. இந்த பாடசாலை நமது நாட்டிலே உயர்ந்த ஒரு பாடசாலையாக அல்லாஹ் ஆக்குவாயாக. இங்குள்ள மாணவர்கள் ஒழுக்கமுள்ள அஹ்லாக்குள்ள மாணவர்களாக ஆக்குவாயாக, மாணவிகளாக ஆக்குவாயாக. உன்னை பயந்தவர்களாக நம்மை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னை சந்திக்கும் பொழுது உன்னை சந்தோஷப்படுத்தியவர்களாக சந்திக்க தௌஃபீக் செய்வாயாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.